Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, சோர்ந்து போன உங்களுக்கு ஒரு அற்புதம் நிச்சயம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போய் கவலைப்பட்டு வேதனையின் உச்சத்தில் இருந்து இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, சோர்ந்து போன உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயமாக தருவார். ஆமீன், ஹல்லேலூயா. சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு, மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்களுக்கு, வியாதியை குறித்து பாரப்பட்டு ஐயோ என் வியாதி சரியாகலையே அப்படின்னு சொல்லி வியாதியை குறித்து சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு அற்புதமான அழகான ஒரு விடுதலையை ஆண்டவர் தர வல்லவராக இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிறார். ஆமீன். சோர்ந்து போயிருக்கிறவங்களுக்கு, வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுக்கிறாரு. மகனே மகளே, சோர்ந்து போயிருக்காத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பலன் தருகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுத்து பெருக பண்ணுகிறார். ஒரு வித தைரியத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. ஒரு ஆறுதலை கொடுத்து ஆண்டவர் பெருக பண்ண போகிறாரு. இந்த சோர்வு எதனால் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, பாவக்கட்டுனால சில டைம் வந்து சோர்வு வருது. அதாவது சில பாவங்களில் நம்ம போய் தெரியாமல் போய் மாட்டிக்கிறது. அந்த பாவத்தில் இருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி லாஸ்டில் என்னது ஆகுது, பாவத்திலேருந்து வெளியே வர முடியாமல் அந்த பாவத்தின் நிமித்தமாக அடுத்தல என்ன வருது, நோய் வருது. அந்த நோயினால் ஏற்படக்கூடிய ஒரு சோர்வு. அதுக்கு பிறகு அசுத்த ஆவியினால ஏற்படக்கூடிய சோர்வு, பில்லி சூன்யக்கட்டுகள், மந்திரவாதத்தின் கிரியைகளினால ஏற்படக்கூடிய சோர்வு. இப்படிப்பட்ட சோர்வுகளில் எல்லாம் ஆண்டவர் இன்றைய நாளில் விடுதலை தர போறாரு. அந்த விடுதலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்யாகவே விடுதலை உண்டு. ஆண்டவர் உண்மையாகவே இன்றைய நாளில் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இருந்து விடுதலையை தர போறாரு. அப்போ எனக்கு வந்து பாவக்கட்டுனால சோர்வு இருக்கு, நோயினால சோர்வு இருக்கு, அசுத்த ஆவியினால சோர்வு இருக்கு, ஆண்டவர் மெய்யாகவே விடுதலை தருவேன்னு சொல்றாரே, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். அப்போ ஆண்டவர் என்ன யோசிக்கிறாரு? உங்களுக்கு வாழ்க்கையில உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற சோர்வான காரியத்துல ஒரு பெரிய விடுதலை தந்து நான் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. பட் நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்தோத்திர பலிகளை இடணும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுதலையாக்குவேன், விடுவிப்பேன்னு சொல்றாரு. அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க பார்க்கும்போது ஸ்தோத்திர பலிகளை இட சொல்றாரு. நம்ம ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும். ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையில இந்தந்த காரியங்கள்லாம் நடக்க செய்துட்டு இருக்கீங்கல்ல, இதுக்கெல்லாம் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லணும். ஒரு உபத்திரவம் பாதை நடந்துட்டு இருந்தாலும் ஏசப்பா இந்த உபத்திரவத்தை நீங்க தந்ததுக்காக ஸ்தோத்திரம், இந்த வேதனைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்க கஷ்டத்தின் மத்தியில இருக்கும்போதும் ஸ்தோத்திர ப பலிகளை நீங்க சொல்லும்போது பலி கொடுக்கறதுக்கு சமாதானம் இது. அப்போ ஒவ்வொரு ஸ்தோத்திரத்தையும் சொல்லும் போது நீங்க எதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த கஷ்டங்கள் மாறும். ஆமீன், ஹல்லேலூயா. ஒருவேளை திருமண தடைகளா இருக்கலாம். அந்த திருமண தடைகள் எனக்கு மாறி போகணும் அப்படின்னா, ஏசப்பா இம்மட்டும் என்னை காத்துட்டு இருக்கீங்க, ஸ்தோத்திரம். திருமண தடை இவ்வளோ நாளும் வந்துட்டு இருக்குப்பா, ஸ்தோத்திரம். ஆனா இதுல இருந்து நீங்க என்ன விடுதலையாக்கி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தருவீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, அதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி உங்க ஸ்தோத்திர பலிகளை எது தடையா இருக்குதோ, எந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில வாய்க்காம நீங்க எதை குறிச்சு சோர்ந்து போய் இருக்கீங்களோ அதை சொல்லி நீங்க இதுல இருந்து எனக்கு விடுதலை தர போறதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க பாக்கித்தீங்கன்னா இயேசுவே பிதாவுக்கு ஸ்தோத்திரம் சொல்லியிருப்பாரு. எப்படின்னா, லாசரு மரிச்சு போன லாசரு கல்லறைக்கு முன்ன வந்து நின்றுட்டு, பிதாவே நீர் எப்பொழுதும் என் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். உங்களுக்கு வாஸ்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதை வந்து ஆண்டவர் அழகா ஸ்தோத்திரம் படுத்தியிருப்பாரு பிதாவை. அப்போ நீங்க வந்து ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு காரியத்தை நம்ம செய்ய போறதுக்கு முன்னாடி இந்த ஜெபத்தை பிதாவானவர் கேட்பாரு, அதுக்குள்ள பதில தருவாரு, இன்னைக்கு வர அவர் தந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லி ஆண்டவர் வந்து பிதாவை ஸ்தோத்திரப்படுத்தி மகிமைப்படுத்துறாரு. உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியங்கள் பாவக்கட்டு நிமித்தமாக, நோயின் நிமித்தமாக, அசுத்த ஆவியின் கிரியை நிமித்தமாக, பில்லி சூனிய கிரியைகள் நிமித்தமாக உங்க வாழ்க்கை கஷ்டத்தின் மத்தியில போயிட்டு இருக்கா, வேதனை மத்தியில போயிட்டு இருக்கா, அப்பா அந்த பாவக்கட்டிலிருந்து எனக்கு விடுதலை தரப்போவதற்காக ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸ்தோத்திர பலிகளை நீங்க சொல்லி சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் போது கண்டிப்பாக அந்த காரியத்தில், அதாவது நீங்கள் எந்த காரியத்துக்காக சோர்ந்து போய் ஐயோ இது நடக்காது, இது இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த காரியத்துலலாம் ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். அது நிச்சயமாகவே செய்வார். நம்ம என்ன பண்ணுறோன்னா சோர்ந்து போயிடுறோம். ஒரு காரியங்கள் நடக்கலைன்னா என்ன ஆயிடுது? சோர்வாயிருது, வேதனை ஆயிடுது. என்ன ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு? பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஸ்தோத்திர பலிகளை சொல்லு, நான் உன்னை விடுதலை ஆக்குவேன்னு சொல்றாரு. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? நிறைய டைம் நம்ம ப்ரேயர் பண்ணி பார்த்தாச்சப்பா, எத்தனை வருஷமா நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னும் என் ஜெபங்கள் கேட்கப்படலை, ப்ரேயர் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு முறுமுறுப்பு வருதா இல்லையா? வரும். அப்படி வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு காரியங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கலைன்னா அது வந்து ஆண்டவர் வெயிட் பண்ண வச்சு அது நன்மையானதை தர்றதுக்காக வெயிட் பண்ண வச்சிருக்கிறாரு. நல்லா கஷ்டப்பட்டு ஒரு காரியங்கள் நமக்கு கிடைச்சுன்னா அது கூட அதனோட மதிப்பு நமக்கு நான் ரொம்பவே தெரியும். ஈஸியாக ஒன்று வந்து கிடச்சிட்டுனா அதுக்கு மதிப்பு ரொம்ப தெரியறதில்ல. அதனால உங்களை வெயிட் பண்ண வச்சிருக்கிறாருன்னா ஏதோ ஒரு பெரிய நல்ல காரியம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நடத்த போகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் அவரை ஸ்தோத்திரம் பண்ணி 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 நீங்கள் மகிமைப்படுத்தும் போது அந்த தடை கட்டுகள் வந்து கட்டவிழ்க்கப்படும். உங்களுக்கு தடையாக இருக்கிற அந்த காரியங்கள், தடையாக இருந்து சோர்வை உண்டாக்குன அந்த காரியங்கள்ல ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை தருவார். விடுதலை தர்றது மட்டும் இல்லாமல் அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தையும் செய்வார். அதனால கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை, நல்ல ஒரு நேரத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க தேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. எந்த காரியத்துல அவங்க சோர்ந்து போய் கண்ணீரோட வேதனையோட இருக்காங்களோ அந்த காரியத்தை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. சோர்ந்து போன காரியத்துல ஒரு பெரிய அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க சோர்ந்து போன காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை நிச்சயமாகவே ஆண்டவர் இன்றைய நாளில் தருவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.